அவர்களுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக 30 பயனாளிகளுக்கு 22,10,000.
நோக்கம் நல்லா காணொலி காட்சி மூலியமாக பார்த்தீங்க. நம்மளோட துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2887 கிட்டு இன்றைக்கி கொடுக்காங்க. இது வந்து நாங்கள் ஊராட்சியில் பகுதியில் உள்ள இளைஞர்கள், அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்தந்த கிரவுண்டில் கிராமத்து சின்ன ஏரியாவாக இருந்தாலும் எல்லா வித வித விளையாட்டு நம்ம தமிழருக்குள்ள எல்லா வித கபடியாக இருக்கட்டும், கிட்டிக்கம்பு, கிரிக்கெட்டு எல்லாமே விளையாண்டுட்டு இருப்பாங்க. இன்னும் நம்மளோட திறமையை மேம்படுத்தி அது நேஷ்னல் லெவலில் இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சோனுக்கு போய் இளைஞர்கள், அதாவது தன்னம்பிக்கை எதில் கூடணும்னா நம்ம தினசரி உடற்பயிற்சி. நம்ம சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கு அங்கங்கே டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ் இங்கே இருந்தாலும் ஸ்டேடியம் இருந்தாலும் அங்கங்கே நம்ம வந்து நம்மளோட உடல் வலுவை ஏற்றிக்கிறோம். கிராமப்புறத்தில் அந்த வசதி இருந்தாலும் இந்த விளையாட்டில் விளாண்டி அங்கே உள்ள திறமைசாலிகள், அதாவது தமிழ்நாட்டில் எல்லா துறையிலையும் சிறந்து இருக்கிற மாதிரி நம்மளோட விளையாட்டு துறையில் எந்தெந்த முக்கில் கார்னரில் எங்கே இருந்தாலும் அந்த திறமைசாலியை வெளிக்கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உள்ள பெருமையை சேர்த்து அந்த மாவட்டத்துக்கும் பெருமையை சேர்த்து அனைவரும் இதை பயன்படுத்திக்கிட வேண்டும். ஏன்னா உடலில் ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லையும் வெல்ல முடியும். போட்டி நிறைந்த உலகம் டே டு டே. அதனால் உங்களுக்கு வந்து மன தைரியம் வரும். மன தைரியம் வந்தால் எதையும் சாதிக்கலாம். அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் 90 வயசு 95 வயசு நம்ம கோரம்பலத்தை தாண்டினாலே இன்ன வரைக்கும் மம்முட்டி பிடிச்சி விவசாய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம 10 வயசு 15 வயசுல நம்ம நகர்ப்புறத்துலாம் சுகர் அந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் போக்குறதுக்கு ஒரு சுகந்த எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லை, நம்மளோட திறமையை வளர்த்து கொண்டு இதனால் கல்வியில் வேலை வாய்ப்பு கூடுது. நம்மளோட திறமையை வளர்த்து தமிழ்நாடு இன்னும் முன்னேறும் தமிழகமாக கொண்டு சேர்க்கலாம் என்று கூறி இந்த வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.